ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெரிஞ்சும் தெரியாமலையும் அறிஞ்சும் அறியாமலும் சாப்பிட்ற எல்லா விஷயத்துலையுமே அஜினோமோட்டோ கலந்துருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அஜினோமோட்டோ என்ற ஸ்லோ பாய்சனை நம்ம எல்லாருமே தெரியாமல் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற எந்த ஒரு கடைக்கு போனாலுமே அந்த கடை வாசலில் தொங்குற எல்லா plastic cover, biscuit, chips, snacks item, chocolate எல்லாத்துலேயுமே இது இருக்கும். நீங்கள் டிவி பார்க்கும்போது வர எல்லா சாப்பிட்ற பொருள் அட்வர்டைஸ்மெண்ட்லேயும் இந்த அஜினோமோட்டோ இருக்கும். எந்த பொருள் அதிகமாக விற்கணுமோ, எந்த பொருளை நீங்கள் அடிக்கடி திருப்பி வாங்கி சாப்பிடணுமோ அதில் அஜினோமோட்டோ இருக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு போதைப் பொருள் மாதிரி தான். அஜினோமோட்டோ ஒரு சுவை கூட்டும் உப்பு. அது போட்டு சமைச்சா செம்ம டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது சக்கரை மாதிரி சமைச்சு முடிச்சு உடனே மேலே தூங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா சீன வகை அதாவது சைனீஸ் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளில் பார்த்தோம் அப்படின்னா சுவை ஏற்றத்துக்காக நிறைய வந்து அஜினோமோட்டோ சேர்ப்பாங்க. இந்த அஜினோமோட்டோ பற்றி நாம் என்ன அறிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னா, இது லைட்டாக தூவி விட்டாலே டேஸ்ட் இல்லாத உணவு கூட ருசிக்கும், ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணினா முடி கொட்டும், அவ்வளோதான் என்று. ஆனால் உண்மையில் இதன் வரலாற்றை அறிந்தால் உங்களுக்கு தலை சுத்தும், ஷாக் ஆயிடுவீங்க. அஜினோமோட்டோ என்பது நாம் நினைப்பது போல அது ஒரு கடல் உப்பின் பெயர் அல்ல, அது ஒரு கம்பெனியின் பெயர். ஜப்பானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் பெயரே அதன் பொருளுக்கும் ஒட்டிக்கொண்டது. உண்மையில் இந்த உப்பின் பெயர் மோனோசோடியம் குளூட்டமேட், எம்எஸ்ஜி என்பதாகும். ஷார்ட் ஃபார்ம்ல எம்எஸ்ஜின்னு சொல்வாங்க. இதனை மருத்துவ உலகில் ஸ்லோ கில்லர் என்கிறார்கள். ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சிவோவை தலைமையிடமாக கொண்டு கிகுனே இகேடா என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த அஜினோமோட்டோ தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது கடல் படுகைகளில் வளரும் ஒரு பூஞ்சை மற்றும் பாசி செடின்னு கூட சொல்லுவாங்க, that means seaweed வகையில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வகை உப்பு தான் மோனோசோடியம் ஆகும். முதலில் கிகுனே இகேடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அவர் தனது வீட்டில் நடத்தி வந்த வைத்தியசாலையில் அதனை மருந்தாக பயன்படுத்தி வந்தார். பிறகு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுல ருசிக்காக அது கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. Seasoning, cooking oil, sweetener, amino acids அந்த மாதிரி நிறைய இடத்துல அது தயாரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தினாங்க. ஃபின் பார்மக்யூட்டிக்கல் துறையிலையும் இந்த உப்பை அறிமுகம் செய்தார்கள். முதலில் அது தயாரிக்கப்பட்ட விதம் என்னவோ உயர்தரமானதாக இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அமெரிக்க நிறுவனத்தோடு கைகோர்த்து வியாபார நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலையில் குளுட்டமேட் என்னும் செயற்கை அமிலத்தையும் அந்த மோனோசோடியம் உப்போடு கலந்துவிட்டு வியாபாரத்தை அதிகப்படுத்தினர்.
குளுட்டமேட் என்பது ஒரு அடிமைப்படுத்தும் காரியமாகும். ஒரு முறை உண்டால் மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் போதைப் பொருள் போன்றதொரு சுவையூக்கி ஆகும். முதலில் இந்த குளுட்டமேட்டை உபயோகித்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் என்னும் ஆஸ்பர்டமை தயாரித்து வந்தனர். பிறகுதான் அபாயம் அறிந்து அமெரிக்காவில் தடை செய்து விட்டனர். ஆனால் அதன் மறுரூபமே இந்த அஜினோமோட்டோ உப்பாகும். இன்றைய அவசர உலக சமையல் குறிப்புகளில் தவறாமல் இடம்பெறும் இந்த அஜினோமோட்டோ உப்பை பயன்படுத்தாத நாடுகளே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். சாலையோர கடைகள் தொடங்கி மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் வரை, சென்னை முதல் நியூயார்க் வரை என எல்லா உணவுகள்லையும் இதனை ருசிக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, முன்பெல்லாம் சைனீஸ் வகை உணவுகளில் தான் அஜினோமோட்டோ தூவப்படும் என்ற மாயை போய் இப்போது தமிழகத்தில் கூட சாம்பார், ரசம் வரை எல்லாத்துலேயும் தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதை நாம் வாங்கி பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினச்சி புறக்கணித்தாலும் கூட நாம் உபயோகிக்கும் அத்தனை வகையான பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்களையும் இதை மறைமுகமாக கலந்து தான் விற்கிறாங்க. ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்க ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ், அது சுவையாக இருக்க அஜினோமோட்டோ. அது நாம் விரும்பியும் விரும்பாமலும் நம் நாவை அந்த சுவைக்கு அடிமைப்படுத்துகிறது. குறிப்பாக குழந்தைகள், அவர்கள் உண்ணும் பேக்கெட் சிப்ஸ், க்ரீம் பிஸ்கெட், சாதாரண biscuit, noodles, instant soup, masala ஐட்டங்கள், டின்னில் வரும் மீன், chicken, readymade chapati, parotta, samosa, puffs, sauce வகைகள், சோயா பொருட்கள், சாக்லேட், கேஎஃப்சி, பீஸா, மேகி, எல்லா குளிர்பானங்களில் என எல்லாத்துலேயும் அஜினோமோட்டோ என்னும் எம்எஸ்ஜி ஸ்லோ கில்லர் உண்டு. அதனால்தான் இந்த லேஸ், குர்குரே வகையர்கள் எல்லாம் ஒன் உண்ணும் நம் வாண்டுகள் அதற்கு அடிமையாகி விடுகிறார்கள். அஜினோமோட்டோ உண்பதால் வரும் பின்விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆணோ பெண்ணோ இரு பாலருக்கும் முடி கொட்டுவது உறுதி. குளுட்டமேட் இரத்தத்தில் இன்சுலின் அளவை அதிகப்படுத்துவதால் அதிகமான பசி எடுக்கிறது. நாம் உணவை அடிக்கடி உண்ண உண்ண ஊளைச்சதை போடுகிறது. பிறகு அதை குறைப்பது மிக கடினம். உடல் எடை கூடினால் தானாக சுகரும் இதய நோயும் இலவசமாக தொடர்ந்து வரும். குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு இந்த அஜினோமோட்டோ கொடிய விஷமாகும். ஐந்து வயது குழந்தைக்கும் தீராத தலைவலியை உருவாக்கும் தன்மை கொண்டது. நரம்பு மண்டலத்தில் அதீத உற்சாகத்தை உருவாக்கி பிறகு பயங்கரமான பலகீனத்தை உண்டாக்கிவிடும். இதனை மருத்துவர்கள் over stimulation of nervous system என்கிறார்கள். இருதன இருதய நோய்களாக அதி பயங்கர துடிப்பும் சில நேரம் வலியும் உருவாக்கும். முகத்தில் எந்த நேரமும் ஒரு எரிச்சல் இருப்பது போலவே சிலர் உணருவார்கள். அரிப்பும் தோன்றும். வழக்கமாக இரத்த கொதிப்பு, தைராய்டு, நீரழிவு, ஆஸ்மா, உணவு ஒவ்வாமை, அதீத வியர்வை சுரப்பினால் உண்டாகும் டீஹைட்ரேஷன் என்னும் நீர்ச்சத்து குறைதல், கண்களில் ரெட்டினா குறைபாடு எல்லாம் உருவாக அஜினோமோட்டோ காரணியாகிறது. இவையெல்லாம் ஒரு நாள் நம்மை புற்றுநோயிடம் இழுத்துச் செல்லும்.
ஆகவே அஜினோமோட்டோவை தவிர்ப்போம், உடல் நலம் காப்போம். மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். என்னைக்கோ ஒரு நாள் தானே பரவாயில்ல அப்படின்னு என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அடிக்கடி வெளியே வாங்கி சாப்பிட்றது முதல்ல தவிர்க்கணும். பேக்கெட் உணவுகளை வாங்குறத நிறுத்தணும். யார் வீட்டுக்கு போனாலும் பழைய கால உணவு தின்பண்டங்களை வாங்கிட்டு போகிறதுக்கு பழகணும். கடல உருண்டை, எள்ளுருண்டை, நாட்டு கொய்யா, நாட்டு கமலா ஆரஞ்சு இந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. உங்கள் குழந்தைங்க கிட்ட எல்லாம் இதை விஷம்னு சொல்லி சொல்லி வளருங்க. அஜினோமோட்டோவை தவிர்ப்போம், உடல் நலம் காப்போம். நன்றி. நிறை செல்வமும் நீண்ட ஆரோக்கியமும் பெற்று என்றும் நலமுடனும் வளமுடனும் வாழ்க. வாழ்க வளமுடன்.